முதலில் தலைப்புச் செய்தி. சாவகச்சேரி ஆதி வாரிவனேச்சரர் திருக்கோயில் சிவராத்திரி வழிபாடு. இனி விரிவான செய்தி. மாசி மாத சிறப்புகளில் ஒன்று மகா சிவராத்திரியாகும். மாதந்தோறும் தேய்பிறை சதுர்த்ததி திதி நாளை சிவராத்திரி என்று அழைக்கின்றோம். சிவனை வழிபட உகந்த ராத்திரி என்பதால் அது சிவராத்திரி என்று அழைக்கப்பட்டது. மாசி மாதம் வருகின்ற சிவராத்திரி மகிமை பொருந்தியதாகும். அந்த வகையில் உலகம் முழுவதும் உள்ள சிவாலயங்களில் சிவராத்திரி வெகு விமர்சையாக இடம்பெற்று வருகின்றன. ஈழத்திலும் பல சிவாலயங்களில் சிவராத்திரி விரத பூஜை வழிபாடுகள் சிறப்புற இடம்பெற்று வருகின்றன. அந்த வகையில் புராதன வரலாற்று சிறப்புகளை தன்னகத்தே கொண்ட சாவகச்சேரி ஆதி வாரிவானேச்சரர் திருக்கோயிலில் சிவராத்திரி விரத பூஜை வழிபாடுகள் பக்தி பூர்வமாக இடம்பெற்று வருகின்றன.
வணக்கம் சைவத்தமிழ் உறவுகளே. அற்புத திருச்சிற்றம்பலம், அற்புதம் வாய்ந்த எல்லாம் வல்ல விநாயக பெருமானையும் பார்வதி பரமேஸ்வரனையும் பிரார்த்தனை பண்ணி அடியனுடைய குலதெய்வம் குருநாத சுவாமிகளையும் ஆத்மீக குருவள்ளல் அற்ப விநாயகர் தம்பி புலவரையா அவர்களையும் பிரார்த்தனை பண்ணி மிகவும் அற்புதம் வாய்ந்த ஒரு ஆதிசிவனிலே நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். சாவகச்சேரி சந்தை பகுதிக்கு அண்மையிலே அமைந்திருக்கின்ற இந்த இடம்தான் புராதன வாரிவனேஸ்வரர் என்ற தாந்தோன்றீஸ்வரம் அமைந்திருந்த இடமாகும். ஈழத்திலே தாந்தோன்றீஸ்வரங்கள் பெரும் சிறப்புக்குரியவை. கொக்கட்டிச்சோலை, ஒட்டி சுட்டான் அதே போன்ற ஒரு மரபிலே விளங்குகின்ற பெருமைக்குரியது இந்த சாவகச்சேரி வாரிவனேஸ்வரம் சிவனாலயமாகும். இப்போது இந்த நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த சிவன் இருக்கிற இடத்திலேதான் ஆதியிலே அற்புதம் வாய்ந்த வாரிவனேஸ்வரம் இருந்ததை தொல்லியல் ஆய்வுகளின் மூலம் வரலாற்று துறையினர், முக்கியமாக மூத்த வரலாற்று பேராசிரியர் பரமு புஷ்பரட்னம் உட்பட பல ஆய்வாளர்கள் பல தொல்லியல் தடயங்களை இந்த இடத்திலே கண்டெடுத்திருக்கிறார்கள். புராதன காலத்திலே அமைந்திருந்த ஆஹ் திருமஞ்சன கிணறும் இன்னும் பல தொல்லியல் சான்றுகளும் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் இந்த இடம். இந்த இடத்திலே ஒரு சிவன் அமைய வேண்டும் என்பதற்காக இங்கே சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இன்று சிவராத்திரி வழிபாடுகள் இங்கே முதலாவது சாமத்திலே ஆரம்பமாகி இருப்பதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலே இது முன்னைய காலங்களிலே புராணங்களிலே சொல்லப்பட்ட ஒரு ஆலயமாக அமிர்தவர்ஷினி சமேதராக வாரிவன வாரிவனிய வாரிவியப்ப சுவாமி இருந்த இடம். இங்கே இருந்த புராதன லிங்கம் இப்போது இந்த ஆலயத்துக்கு பின்னாலே அஞ்சூறு மீட்டர் தூரத்துக்கு அங்காலே இத்திமரத்துக்கு அண்மையிலே இருப்பதை பார்க்கிறோம். பின்னுக்கு பதுமதீர்த்தம் இருக்கிறது. அந்த சிவலிங்கம் பல்லவர் காலம், இன்றைக்கு பத்து நூற்றாண்டுகளுக்கு முற்பட்டது. அதனுடைய கீழ்த்தளம் நீரில் இருந்து வருகிறது. மேலே பார்க்கின்ற சிவலிங்கத்தினுடைய உயரத்தை நாங்கள் பார்க்கிறோம், அதே பிரமாண்டமாக இருக்கிறது. ஆனால் கீழே பதினஞ்சு அடி வரையிலே அந்த ஆவுடையாருக்கு கீழே லிங்கத்தின் ஆவுடையார் பகுதி செல்கின்ற மிக நீளமான லிங்கம் அந்த ஆதி சிவலிங்கம். அது மட்டுமல்ல, அங்கே இன்னும் எத்தனையோ அம்பாளுடைய விக்கிரகம் கூட இங்கே இருக்கிற முந்தைய காலங்களிலே பெட்ரோல் செட்டு தோண்டுகின்ற போது, அதற்கு அடித்தளம் தோண்டுகிற போது அதற்குள்ளே வந்தது அந்த அமிர்தபாஷாணியினுடைய பழைய விக்கிரகம். எப்படி சோழ பல்லவர் காலம், சோழர் காலம் போன்றவற்றிலே ஏழு வீதிகளை கொண்ட மகோன்னதம் ஆலயமாக இருந்தது இந்த வாரிவனேஸ்வரம் என்று வரலாறு கூறுகிறது. மிக முக்கியமாக ஏழாவது வீதி மட்டுவில் வரையிலே சென்றிருக்கிறது. ஏழு வீதி சுத்தி இருந்திருக்கிறது. ஒவ்வொரு வீதிக்கும் இடையிலும் மாலை கட்டுபவர்கள், அந்தன சிரேஷ்டர்கள், வியாபாரிகள், அறிஞர்கள், புராண விற்பனர்கள், நாதஸ்வர கலைஞர்கள், இப்படி சொல்லப்படுகிற எல்லோரும் வாழ்ந்திருக்கிறார்கள். சோழர் காலத்திலே புகழ் பெற்ற இடமாக இருந்திருக்கிறது. சாவக தீவு என்ற பெருமை, சாவகம் என்ற தீவோடு தொடர்புடைய இடமாகவும் அண்மையிலே பூநகரியிலே இருந்து கூட பூக்கள் கொண்டு வரப்பட்டது. அதனாலே பூநகரி என்ற பெயர் வந்தது. பூநகரியிலிருந்து தான் நல்லூருக்கு போயிருக்கிறது. பூநகரி துறைமுகத்துக்கும் இந்த இடத்துக்கும் மிகவும் புராதன தொடர்பு உண்டு. ஆஹ் இன்னும் இந்த பிரதேசங்களிலே, இந்த வயல்வெளி பிரதேசங்களிலே ஆய்வுகள் செய்த போது எத்தனையோ ஆத்ம லிங்கங்களை நாங்கள் தொல்லியல் ஆய்வுகளிலே கண்டெடுத்திருக்கிறோம். நிறைய இந்த தெற்கு பிரதேசத்திலே சோழர் காலம், பல்லவர் காலத்துக்குரிய நிறைய தடயங்கள் கிடைக்கின்றன. மிக புராதனமான ஒரு சிவன் ஆலயமாக இங்கே நாங்கள் இந்த சிவன் ஆலயத்தை பார்க்கிறோம். ஆஹ் இன்றைக்கு ஈழத்திலே புகழ்மிக்க ஒரு தலம் எங்களுடைய திருக்கேதீஸ்வரம். ஆஹ் அது நத்தார்பட ஞானன் பசு வேறிந்தனை கவிழ்வாய் மத்தம் மத யானை உரி போர்த்தமன வாழா பத்தாகிய தொண்டர்தோடு பாலாவியின் கரமேல் செத்தாரிலும் பணிவான் திரு கேதீஸ்வரத்தானே என்று அருளாளர்கள் பாடிய பெருமைக்குரியது. அந்த திருக்கேதீஸ்வரத்திலே மகாலிங்கத்துக்கு பாலாவியிலேருந்து தீர்த்தம் எடுத்து அபிஷேகம் செய்வது போல இங்கே பதுமதீர்த்தத்தில் இருந்து ஆஹ் தீர்த்தம் எடுத்து அடியவர்கள் இந்த லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுகிற காட்சி மிகவும் அற்புதமான இருக்கிறது. லிங்க அபிஷேகம், பாப விமோசனம், எங்களுக்கு மோட்ச அனுக்கிரகம் என்று சொல்லுவார்கள். அது மட்டுமல்ல, தமிழாலே பூஜை செய்யப்படுகிற ஒரு ஆலயமாக இருக்கிறது. இதனை சிறப்பாக திருப்பணி செய்த வைத்தியர் பார்த்திபன் ஐயா கூட இங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவிலே இருந்து வந்த அருளாளர்கள் கூட நின்று கொண்டிருக்கிறார்கள். மிகவும் அற்புதமாக முதலாம் சாம பூஜைக்குரிய அபிஷேகங்களுக்கு ஒழுங்கு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த வரலாற்று பெருமை மிக்க ஒரு பூர்வீக சன்னிதானத்திலே நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த வாரிவனேஸ்வரம் புராணங்களிலே சொல்லப்பட்ட பெருமைக்குரியது. ஆகவே இந்த பெருமானை நாங்கள் தரிசித்து இந்த சிவராத்திரி மகா சிவராத்திரி குரோதி வருஷம் மாசி மாதம் பதினாலாம் தேதி இருபத்தி ஆறு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே இன்றைய நல்ல நாளிலே இந்த சிவராத்திரியிலே பங்கு பற்றி எல்லோரும் நல்லருளை பெறுவோமாக என்று கூறி, இன்பமே சூழ்க எல்லோரும் வாழ்க என்று கூறி, உங்களுக்கு எல்லோருக்கும் ஆயுளைஸ்வரியம் தானியம் போல் சௌபாக்கியம் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய, வாழ்க.